புலனாய்வு தகவல் குறித்து வெளிப்படுத்திய ஜனாதிபதி. நீதிமன்றத்தில் சரணடைய வந்துள்ள துசித ஹல்லொழுவ. ஹெரோயினுடன் கைதான அதிபர் தொடர்பில் புதிய தகவல். நுகேகொட போராட்டம் ஆட்சி கவிழ்ப்புக்கான பேரணி அல்ல, சரத் வீரசேகர தெரிவிப்பு. பிள்ளையானை நேரில் சென்று பார்வையிட்ட கோட்டை நீதவான். ஒரு லட்சம் ரூபாவை தாண்டிய சாதாரண குடும்ப உணவு கட்டணம், டி வி சாணக்கு தெரிவிப்பு. தமிழர் பகுதியில் வீதியில் சிக்கிய கடவுச்சீட்டுகள். சபையில் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்த தடை, சபாநாயகர் அதிரடி. மட்டக்களப்பு சிறையில் இருந்த சக்ரான் எங்கே? அம்பிட்டிய தேரரின் பரபரப்பான தகவல்கள். தீவிர பாதுகாப்பில் இலங்கை அணி வீரர்கள், மைதானத்தை சுற்றும் உலங்கு வானூர்திகள், சிறப்பு படைகள் குவிப்பு. முன்னதாக பொதுமக்களின் வரிப்பணம் எவ்வாறு அடிப்படைவாதத்திற்கு செலவிடப்பட்டது என்பது குறித்து புலனாய்வு அதிகாரிகளோடு நடத்திய கலந்துரையாடலின் போது தனக்கு தெரிய வந்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பு விகாரமாதேவி பூங்காவில் நடைபெற்ற மக்கள் விடுதலை முன்னணியின் கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். அத்துடன் தற்போதைய அரசாங்கத்தினால் ஊகிக்கக்கூடிய பொருளாதாரம் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்தார். அரசாங்கத்தின் வருமானத்தை எதிர்பார்த்த மட்டத்தை விட அதிகரிக்க தற்போது முடிந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் விடுதலை முன்னணியின் முப்பத்தி ஆறாவது கார்த்திகை வீரர்கள் நினைவேந்தல் நிகழ்வு அக்கட்சியின் தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு விகாரமாதேவி திறந்தவெளி அரங்கு வளாகத்தில் நடைபெற்றது. இதன்போது மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜயவீர உள்ளிட்ட அக்கட்சியில் உயிரிழந்தவர்களை நினைவுகூர்ந்து மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த ஜனாதிபதி, அண்மையில் நான் புலனாய்வு அதிகாரிகளுடன் கலந்துரையாடினேன். ஒரே வங்கிக் கணக்கில் முஸ்லிம் அடிப்படைவாதிகளுக்கும் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதுடன் சிங்கள அடிப்படைவாதிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. மக்களின் வரிப்பணத்திலேயே இது வழங்கப்பட்டுள்ளமை இன்று வெளியாகியுள்ளது. சிங்கள அடிப்படைவாதிகளிடமும் நீங்கள் முஸ்லிம் மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள் என்று இதோ பணம், மறுபக்கம் முஸ்லிம் அடிப்படைவாதிகளிடம் சிங்கள மக்களுக்கு எதிராக கூச்சலிடுங்கள், இதோ பணம். ஒரே அரசாங்கத்தின் கீழ் வரிப்பணத்தில் அவர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் நிலையாக இருப்பதற்காக இந்த இனவாதத்தை பயன்படுத்தினர். எனினும் இனி ஒருபோதும் எமது நாட்டில் இனவாதத்திற்கு இடமில்லை. எமது அரசாங்கத்தை கவிழ்ப்பது என்பது இயலாத காரியம் என்றார். நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இதனை குறிப்பிட்டார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சபாநாயகர் தெரிவித்துள்ளார். அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயமாக கருதுவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தக்கூடாது என சபாநாயகர் எச்சரித்துள்ளார். நாட்டின் உயர் பீடமாக திகழும் நாடாளுமன்றத்தின் ஒழுக்கத்தை உரிய முறையில் பேணுவதற்கு மக்கள் பிரதிநிதிகள் அனைவரினதும் ஒத்துழைப்பையும் சபாநாயகர் கோரியுள்ளார்.
கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித ஹல்லொழுவ நீதிமன்றத்தில் சரணடைவதற்காக வருகை தந்துள்ளார். நாரஹேன்பிட்டி பகுதியில் தாம் பயணித்த வாகனம் மீது சிலர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறி போலியான முறைப்பாடு பதிவு செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபராக துசித ஹல்லொழுவ பெயரிடப்பட்டிருந்தார். இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தபோது சந்தேக நபரான துசித ஹல்லொழுவ நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கவில்லை. இதனை அடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா இந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்திருந்தார். வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடையில் நடைபெறவுள்ள பேரணியானது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்று srilanka பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கியஸ்தரும் முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருமான சரத் வீரசேகர தெரிவித்தார். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள எதிரணியின் பேரணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரணி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும். இது ஆட்சி கவிழ்ப்புக்குரிய போராட்டம் அல்ல என்பதை மீண்டும் வலியுறுத்துகின்றோம். ஏனெனில் அடுத்த தேர்தலின் போது நாட்டு மக்கள் நிச்சயம் இந்த ஆட்சியை கவிழ்ப்பார்கள். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதை பேரணியின் பிரதான நோக்கம். போதை ஒழிப்பு நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. எனினும் போதை ஒழிப்பு என்ற போர்வையில் மக்களுக்கு வழங்கும் வாக்குறுதியை மறந்து செயற்படுவது ஏற்புடையதல்ல என்றார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் உட்பட ஒன்பது பேரை கோட்டை நீதவான் இஸ்ரு நெத்திகுமார் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு பிரிவு மூலம் அறிக்கை சமர்ப்பித்துவிட்டு கோரிக்கையை கருத்தில் கொண்டு நீதவான் இவ்வாறு அவர்களை பார்வையிட்டுள்ளார். அதன்படி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கணேமுள்ள சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட சட்டத்தரணி மற்றும் பாரியளவிலான போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் உட்பட ஒன்பது பேரை கோட்டை நீதவான் கண்காணித்தார். தங்காலை கிரிந்த பிரதேசத்தில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் தொகை இந்தியாவில் உயிரிழந்ததாக கூறப்படும் அங்கொட லொக்காவின் போதைப்பொருள் வலையமைப்பைச் சேர்ந்த ஒருவரும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள தமட்டகுட சமிந்தவின் தரப்பினரும் நாட்டிற்குள் கொண்டு வந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த போதைப்பொருளை இலங்கைக்கு அனுப்பியதாக கூறப்படும் ரன்மலி என்ற நபர் பாரிய போதைப்பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டாவின் போதைப்பொருளை நாட்டுக்குள் விநியோகித்தவர் என்றும் போலீஸ் உயர் அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளும் தங்காலை பிரிவுக்கு சில போலீஸ் நிலைய அதிகாரிகளும் இணைந்து மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின் போது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கை தென்மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் கித் ஸ்ரீ ஜெயலத் மற்றும் மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் ரொஹான் ஒழுகல் ஆகியோரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது பிரதான போலீஸ் பரிசோதகர் லிண்டன் சில்வாவினால் கைது செய்யப்பட்ட நெவின் உறவைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் ஒருவரிடமிருந்து செயற்கைக்கோள் கையடக்க தொலைபேசி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. போதைப் பொருளை கரைக்கு கொண்டு வந்த படகை செலுத்தியவர் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். தெவினுபுரையில் வசித்து பின்னர் கொழும்புக்கு இடம்பெயர்ந்த ஒருவரால் வழங்கப்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் பேரில் போதைப் பொருளை கரைக்கு கொண்டு வந்ததாகவும் அதில் இருபதாயிரம் ரூபாய் பணம் தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டதாகவும் அந்த சந்தேக நபர் போலீசாரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
பாகிஸ்தானில் இலங்கை கிரிக்கெட் அணியை பாதுகாக்க தீவிர பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரை தவிர சிறப்பு பயிற்சி பெற்ற ராணுவ படையும் மைதானத்தை சுற்றி நிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் சிறந்த துப்பாக்கிச் சூடும் வீரர்கள் மைதானம் முழுவதும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளனர். இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு நாட்டு தலைவருக்கு வழங்கப்படுவதற்கு இணையான ஒன்றாகும். போட்டியின் போது எந்த ஒரு அசம்பாவிதம் நிகழாமல் தடுக்கவும் வீரர்களின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் அரசாங்கம் இந்த முடிவை எடுத்துள்ளது. மைதானத்தின் அனைத்து பகுதிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் அதிநவீன கண்காணிப்பு உபகரணங்களால் தீவிரமாக கண்காணிக்கப்படுகின்றன. மைதானத்தை சுற்றி பல உலங்கு வானூர்திகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை அடுத்து எழுந்த பாதுகாப்பு அச்சுறுத்தலை தொடர்ந்து இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. கொட்டாஞ்சேனை பிரதேசத்தில் அண்மையில் ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவத்திற்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் ஆணொருவரும் பெண்ணொருவரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இந்த குற்றத்தை செய்ய துப்பாக்கிதாரி வந்த காரின் சாரதியாக இருந்தவர் என்றும், சந்தேக நபரான பெண் இந்த குற்றத்தை செய்ய சந்தேக நபர்களுக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியவர் என்றும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் சந்தேக நபருக்கு இருபத்தேழு வயது எனவும் அவர் கொழும்பு பதிமூன்றைச் சேர்ந்தவர் எனவும், சந்தேக நபரான பெண்ணுக்கு முப்பத்தி இரண்டு வயது எனவும் அவர் மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். தற்போது கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினர் இவர்களை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த ஏழாம் தேதி கொட்டாஞ்சேனை போலீஸ் பிரிவின் பதினாறாம் ஒழுங்கை பிரதேசத்தில் இந்த மனித கொலை இடம்பெற்றது. விசாரணைகளின் போது கொல்லப்பட்டவர் குற்றக்கும்பல் உறுப்பினரான புகுடு கண்ணா என்ற பாலச்சந்திரன் புஷ்பராஜ் என்பவரின் உதவியாளர் என்பது தெரியவந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தொடர் குண்டு தாக்குதலில் சம்பந்தப்பட்ட சக்ரான் தாக்குதலுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் எப்படி சிறைச்சாலைக்குள் இருந்து வெளியில் வந்து தாக்குதலை நடத்தினார் என்று மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கேள்வி எழுப்பியுள்ளார். குண்டு தாக்குதலின் பின்னரே அவர் தொடர்பான காணொலிகளை பார்க்க முடிந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் தொடர் குண்டு தாக்குதலுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட ஜக்ரான் மட்டக்களப்பு சிறைச்சாலையில் வைக்கப்படுகிறார். ஜக்ரானை சிறைப்படுத்த தீர்ப்பளித்த மட்டக்களப்பு நீதிபதி பின்னர் விடுமுறையில் செல்கிறார். அவர் விடுமுறையில் சென்ற இரண்டு நாட்களின் பின்னர் அவருக்காக பதில் நீதிபதி சேவையில் இருந்தார். அப்போது அவருக்கு பிணை வழங்கியது யார்? பிணை நின்றது யார்? ஏன் பரிசோதனை நடத்தவில்லை? பிணை வழங்கிய பின்னர் சக்ரான் எங்கு சென்றார் என்பது தொடர்பில் ஏன் விசாரணை நடத்தவில்லை? தாக்குதலின் பின்னர் அவர் வெளியிட்ட காணொலி நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் இலங்கையில் I S I S இருப்பதாக தெரிய வந்தது. நான் மட்டக்களப்பில் முப்பத்தைந்து வருடங்களாக இருக்கின்றேன். தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலும் இருந்தால் இவை ஒவ்வொன்றும் தொடர்பில் எனக்கு நன்றாக தெரியும். சக்ரான் தனது போதைப் பொருளுக்காக முதன் முதலில் காத்தான்குடியில் தனக்கான தளத்தை அமைத்துக் கொண்டு முஸ்லிம் மக்களை திரட்டும் போது நான் இது தொடர்பில் தெரிவித்தேன்.
அன்று சில ஊடகங்களில் இவை செய்திகளாக சென்றன. நீண்டகாலம் கடந்துள்ளதால், அதாவது ஆறு வருடங்கள் கடந்து விட்டதால் சில சம்பவங்கள் ஞாபகம் இல்லை. போலீஸ் புலனாய்வு திணைக்களத்திற்கு அன்று நான் வாக்குமூலம் வழங்குவதாக கூறினேன். எனினும் சாட்சியங்கள் இருப்பதாகவும் தெரிவித்தேன். ஆனால் யாரும் எனக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை. அன்று நாங்கள் கத்தி கத்தி சொன்னோம் இவ்வாறான குழுக்கள் உருவாவதாக. ஆனால் அன்றைய ஆட்சியாளர்கள் அதை கணக்கிலும் எடுக்கவில்லை என்றார். போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் தொடர்பில் தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை தொழிற்சார் அதிபர்கள் சங்கம் இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அனுராதபுரம் எப்பாவள பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் ஒரு கிலோ கிராமுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த அதிபர் தொடர்பில் சங்கத்தின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிகாரி அதிபர் என குறிப்பிட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல. அவர் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்பது உறுதியாகியுள்ளதுடன் அவர் அதிபர் பதவியை தற்காலிகமாக பொறுப்பேற்று பணியாற்றியுள்ளார். அவர் அதிபர் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் மாத்திரமே என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தொழிற்சார் அதிபர்கள் சங்கம் மேலும் கூறுகையில், அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் அல்லாதவர்கள் இவ்வாறு அதிபர் என்ற பெயரை பயன்படுத்துவது அதிபர் சேவைக்கு செய்யப்படும் அநீதியாகும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் குறித்த அதிகாரியை பற்றிய தகவல்களை வெளியிடுமாறு அவரை இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்று அடையாளப்படுத்த வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு இருபத்தையாயிரம் நிதி மானியம் வழங்கப்படும் என்று விவசாய மேம்பாட்டு ஆணையாளர் நாயகம் தம்மிக்க ரணதுங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் தெரிவித்தவர், பெரும்போகத்திற்கான உரமானிய திட்டம் கடந்த முப்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. உரமானியம் கிடைக்காமைக்கோ அல்லது தாமதமாவதற்கோ எவ்வித காரணமும் இல்லை. உரமானியத்தை வழங்க விவசாய மேம்பாட்டுத்துறையிடம் போதுமான நிதி உள்ளது. இந்த உரமானியம் இரண்டு தவணைகளாக வழங்கப்படும். மேலும் பருவக்கூட்டம் நடத்தப்பட்டு விவசாயிகளின் பட்டியல் தயாரிக்கப்பட்டு விவசாய சேவை மையத்திற்கு அறிவிக்கப்பட்டவுடன் முதல் தவணை பத்தாயிரம் வழங்கப்படும். நிலத்தில் நெல் சாகுபடி தொடங்கியுள்ளது. சுமார் பதினான்கு லட்சம் விவசாயிகளுக்கும், அதாவது சுமார் எட்டு லட்சம் ஹெக்டேர் நெற்காணிகளுக்கும் இந்த மானிய திட்டத்தின் கீழ் உதவிகளை வழங்க எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இரண்டாவது தவணையாக மீதமுள்ள பத்தாயிரம் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நான்கு பேர் கொண்ட சாதாரண குடும்பம் ஒன்றுக்கு உணவுக்காக மாத்திரம் மாதாந்தம் அறுபத்தையாயிரம் ரூபாய் செலவாகும் என்று மூன்று வருடங்களுக்கு முன்னரே மதிப்பிடப்பட்டிருந்தது. இப்போது அந்த தொகை ஒரு லட்சம் ரூபாவை தாண்டி இருக்கலாம் என srilanka பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தில் எவ்வித வரியும் இல்லை என்று அரசாங்கத்தினால் கூறப்பட்டது. ஆனால் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாய் வட் வரி எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பதினெட்டு வீதத்திலிருந்து இருபது வீதமாக வட் வரி அதிகரிப்பது மட்டுமின்றி வரி செலுத்துவோரின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப்படும் போது அரசாங்கத்திற்கு கிடைக்கும் வரி லாபமும் அதிகரிக்கும். மறைமுக வரிகளை குறைப்பதாக கூறிக்கொண்டு வரி அறவிடுவதையே செய்கின்றனர். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் கூறப்பட்டது. இதன்படி ஐம்பத்தி ஆறாயிரத்து நூற்று நாற்பத்தைந்து ரூபாவை சாதாரண ஊழியர் ஒருவருக்கு கிடைக்கும். ஆனால் சனத்தொகை மதிப்பீட்டு திணைக்களத்தில் வீட்டு மற்றும் வருமான செலவு கணக்கெடுப்பு மூன்று வருடங்களாக செய்யப்படவில்லை. இதனை செய்ய வேண்டும் என்று பாராளுமன்ற ஆய்வுக்குழு கூறியுள்ள போதும் அது இதுவரையில் நடக்கவில்லை. என்றாலும் இறுதியாக மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின்படி நபர் ஒருவருக்கு தனது உடலுக்கு தேவையான கலரியை பெற்றுக் கொள்வதற்கான உணவுக்காக பதினாறாயிரத்து நானூற்று பதிமூன்று ரூபாய் மாதத்திற்கு செலவிட வேண்டும். அப்படியாயின் நான்கு பேர் கொண்ட குடும்பத்திற்கு அறுபத்தையாயிரத்து ஐநூறு ரூபாய் மாதத்திற்கு உணவுக்காக மட்டுமே செலவிட வேண்டும். இது இப்போது ஒரு லட்சம் ரூபாவையும் கடந்திருக்கும். அதனால் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இது தொடர்பாக சரியான கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். எனவே எதிர்வரும் இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் விவசாயிகளின் பிரச்சினைகளையாவது தீர்க்குமாறு நாங்கள் அரசாங்கத்தை கேட்கின்றோம். இல்லையென்றால் அவர்கள் அன்றைய தினத்தில் நுகேகொட நகருக்கு வருவார்கள் என்றார். திருகோணமலை புல்மோட்டை பதிமூன்றாவது மைல்கல் பகுதியில் வீதியோரத்தில் கடவுச்சீட்டு தொகையொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைவிடப்பட்டிருந்த நிலையில் இலங்கையர்களுக்கு சொந்தமான ஏழு வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை புல்மோட்டை போலீசார் மீட்டுள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று மதியம் இந்த கடவுச்சீட்டுகளை மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கடவுச்சீட்டுகளை யாரோ இந்த இடத்தில் விட்டுச் சென்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். அதனை கைவிட்டுச் சென்ற நபர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏசி கேஸ் முறைமையில் பணத்தை பெற்றுக்கொண்டு பிரதான வீதியோரத்தில் விட்டுச் சென்ற ஹெரோயின் போதைப் பொருளை காவல்துறையினர் நேற்று கண்டெடுத்துள்ளனர். அத்துடன் குறித்த ஹெரோயின் பொதியை எடுத்துச் செல்ல வந்ததாக நம்பப்படும் இளைஞன் ஒருவரையும் ஹட்டன் காவல்துறை ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் டிகோயா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் சந்தேகத்திற்கு இடமாக நடமாடிய இரண்டு இளைஞர்களை பின்தொடர்ந்து கண்காணித்து சோதனை செய்தனர். சோதனையின் பின்னர் வீதியோரம் புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொதியை காவல்துறை அதிகாரிகள் கண்டெடுத்தனர். குறித்த இடத்தில் இதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் ஹட்டன் டிகோயா பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் சந்தேக நபர் ஏசி கேஸ் மூலம் ஆறாயிரம் ரூபாய் பண பரிமாற்றம் செய்து போதைப் பொருளை பெறவந்தமையும் தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.